பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 18/3/2025 பங்குனி மாதம் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் அனைத்தும் ஏற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. தொலைதூர பயணங்கள், உள்ளூர் பயணங்கள், குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் பயணங்கள் என்று பயணத்தில் அனுகூலம் காணப்படும். பதட்டம் இல்லாமல் சந்தோஷமாக அந்த பயணத்தை தொடர்ச்சியாக தொடர்வது நன்மையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல் தீரும். பழைய கடன்கள் செட்டில் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். பணத்தட்டுப்பாடு ஏதாவது வகையில் தீர்வதற்குண்டான அனுகூலம் பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அனுகூலம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோகத்தையும் அனுகூலத்தையும் பெறும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி ஏற்படுத்தும். மன அழுத்தம் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தேக ஆரோக்கியத்திலிருந்த ஒரு குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவமும் நல்ல மருத்துவரும் கிடைக்கக்கூடிய நாள். அதனாலே மனதில் தெளிவும் சந்தோஷமும் அப்பாடா என்ற பெருமூச்சு விடுவதற்குண்டான சூழ்நிலையும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவு, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் சந்தோஷமாக ப்ரமோஷன் போன்ற விஷயத்தில் ஆதரவு கொடுப்பார்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடுவது நம்பிக்கையும் சந்தோஷத்தை தரும். தொடர்ச்சியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்றங்களும் நம்பிக்கைகளும் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது மனதில் சந்தோஷம், பிரச்சனைகளிலிருந்து தாக்கத்திலிருந்து குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உறவில் அனுகூலமும் நம்பிக்கையும் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையை ஆக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம் மன நெகிழ்வை ஏற்படுத்தும். புதிய முதலீடுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது குடும்பத்தில் அந்யோன்யத்தை அதிகரிக்கும். பாராமுகமாக இருக்கக்கூடிய விருச்சகத்திற்கு குடும்பத்திலும் பிரச்சனை, வெளிவட்டாரத்திலும் பிரச்சனை ஏற்படும். தொழில் ரீதியாக மிக மிக கவனமாக இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். உத்தியோகத்திலிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உறவுக்காரர்களுக்குள்ளாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம் நம்பிக்கை ஏற்படுத்தும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். புதிய தொழில் மாற்றத்திற்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்திற்கு டக்கென்று ஊர்ஜிதமாகும். வியாபாரம், தொழில், படிப்பு எந்த முடிவு எடுத்தாலும் அதில் உங்களுக்கு சாதகமே ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், எடுத்த காரிய ஜெயம். புதிய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் காணப்பட்டாலும் விரைவிலே அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, அனுகூலம், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் நம்பிக்கைக்கு உண்டான நல்ல காலகட்டம் பெரிய சந்தோஷத்தையும் பெரிய மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது முக்கியம். தொழில் ரீதியாக அனுகூலமும் ஏற்றமும் காணப்படும். பெரிய மனிதர்கள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. மேலதிகாரிகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய மீன ராசிக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமே. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.